அனைத்து ஆன்மநேய அன்பர்களுக்கும் வணக்கம். arutperumjyothi arutperumjyothi தனிப்பெரும் கருணை arutperumjyothi, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திரு அருட்பிரகாச vallalar திவ்ய திருவடிகளே சரணம். திரு அருட்பிரகாச வள்ளலாரோட வரலாற்று குறிப்பை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். போன வீடியோ போன வீடியோவில் திரு அருட்பிரகாச வள்ளலாரோட வாழ்வியலை அவரோட சீடரான தொழுவூர் வேலாயுதனார் வாக்குமூலத்தை கொடுத்ததை வச்சு சொன்னோம். அவர் ஒருவர் சொல்கிறத வச்சு மட்டும் நம்ம vallalar பற்றி ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது இல்லையா? அதனால தான் vallalar பற்றி ஒருவர் கொடுத்த அறிக்கையை பற்றி தெரிஞ்சுப்போம். அந்த ஒருவர் யார் தெரியுமா? அவர் தான் ஜே எச் கார்ஸ்டின். தென்னாற்காடு மாவட்டத்தோட அன்றைய மாவட்ட ஆட்சியராக இருந்தவர் தான் ஜே எச் கார்ஸ்டின். அவர் vallalar பற்றிய அறிக்கையை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டாம் ஆண்டு தென்னாற்காடு மாவட்ட அரசிதழில் வெளியிட்டார். vallalar தற்போது வாழும் அருளாளர்கள் வரிசையில் ஓர் அற்புதமான முன்னோடின்னு சொல்கிறாரு. வள்ளலாரை பின்பற்றுவங்க அவரை குருவாக பார்க்காம கடவுளாகவே பார்த்ததாக சொல்கிறாரு. vallalar சின்ன வயசில் அற்புதமாக அற்புதம் நிறைந்த அருள் நிறைந்த பாடலை பல இயற்றியதாகவும் சொல்லியிருக்கார். அந்த ஆற்றல் இயல்பாகவே அவருக்கு இருந்ததாக சொல்கிறாரு. ஏன்னா vallalar சின்ன வயசில் யார்கிட்டையும் போய் பாடம் கற்றுக்கல. இந்த விஷயத்த வள்ளலாரே ஒரு பாடலில் சொல்லியிருப்பார். கற்றதும் நின்னிடத்தே பின் கேட்டதும் நின்னிடத்தேன்னு. vallalar இயற்றிய பாடல்கள் எந்த அளவு புகழ் பெற்று இருந்துச்சுன்னா, தேவாரம் திருவாசகம் அந்த காலத்தில் சைவ சமய நூல்கள் எந்த அளவுக்கு பெருமையாக இருந்ததோ அந்த அளவுக்கு நிகராக vallalar இயற்றிய பாடல்களையும் மக்கள் பாடினதாக சொல்கிறாங்க. vallalar ஆரம்ப காலத்தில் சென்னைக்கு அருகே உள்ள திருவொற்றியூர் தியாகராஜ கடவுளையும் திருத்தணி கந்தகோட்டத்தில் குடிகொண்டுள்ள தெய்வத்தை பற்றியும் நிறைய பாடல்களை இயற்றியிருக்கார். இறைவனின் அருள் பெற்ற ஒருவரால் தான் இந்த அளவு அருள் நிறைந்த பாட்டை இயற்ற முடியும். நிறைய பேர் இவரை குருவாகவும் ஏற்றுக்கிட்டாங்க. அதன் பின் தில்லை சிதம்பரம் உள்ளிட்ட பல கோயிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா பார்வதிபுரம் அருகே உள்ள, பார்வதிபுரம்ன்றது இன்றைய வடலூர், அது அருகே உள்ள கருங்குழியில் நிரந்தரமாக தங்க ஆரம்பித்தார். வள்ளலாரோட செல்வா செல்வாக்கு அங்கே தான் அவருக்கு உயர ஆரம்பித்தது. அவரோட செல்வாக்கு எந்த அளவுக்கு உயர்ந்துச்சுன்னா, அவர் பின்பற்றும் மக்கள் பக்தர்கள் வந்து ஏன் பல அரசு உயர் அதிகாரிகள் கூட அவர் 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 பெரிய மனசு இல்லாமல் அவர் வாழும் பகுதிக்கு அருகேயே தங்களுடைய இருப்பிடத்தை அமைச்சுக்கிட்டாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் பார்வதிபுரம் என்னும் வடலூரில் எண்கோண வடிவிலான ஞான சபையை செப்பு தகடலா செப்பு தகடாலான கூரையை அமைச்சு அவரோட அன்பர்கள் முயற்சியால் கட்டி முடித்தார்.
vallalar ஏன் வடலூர் கோயிலை தேர்வு செஞ்சார்னா, அந்த இடத்துலேருந்து பார்க்கும்போது தில்லை நடராஜர் கோயிலோட நான்கு கோபுரமும் தெரிகிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாரு. இந்த சபைக்கு vallalar உத்தரஞான சிதம்பரம்னு பேர் வச்சிருக்காரு. தில்லையில் இருப்பது பூர்வஞான சிதம்பரமும் வடலூரில் இருப்பது உத்தரஞான சிதம்பரம்னு சொல்கிறார் vallalar. vallalar கட்டிய கோயில் வழிபாட்டு முறையே பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருந்ததாக சொல்கிறாரு மாவட்ட ஆட்சித்தலைவர். vallalar தன்னோட அடியவர்களுக்கு எப்போதுமே இறந்தவர்கள் நீங்கள் எரிக்காதீங்க, புதைக்குங்க, ஏன்னா இறந்தவர்களை உயிர்ப்பிக்க முடியும்னு உபதேசம் செஞ்சவர் தான் vallalar. அதை மீண்டும் மீண்டும் அவர் வலியுறுத்தி சொல்லியிருக்கார் vallalar. அப்போ vallalar சொன்னபடியே இறந்தவர்கள் நிறைய பேர் உயிர்ப்பிச்சதாக மக்கள் சொல்கிறாங்க. ஆனால் இதை மெய்ப்பிக்கிற மாதிரியே வடலூர் கோயில் எழு வடலூர் கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் ஒட்டியே பார்த்தீங்கன்னா எழுவார் மேடைன்னு ஒன்று அம அமைஞ்சிருக்கும். நீங்கள் வடலூர் போனீங்கன்னா நிச்சயம் அந்த இடத்த போய் பாருங்கள். அந்த கேணிக்கு பக்கத்தில் இருக்கும். வடலூர் கோயில் பார்த்தீங்கன்னா அந்த கே கோயிலை ஒட்டின ஒரு கேணி இருக்கும். கேணிக்கு பக்கத்தில் எழுவார் மேடைன்னு தனியாக ஒரு கட்டடம் அமைஞ்சிருக்கும். போனீங்கன்னா பாருங்கள். இதனை கேள்விப்பட்ட பல வெளியூர் மக்கள் இறந்த உறவினர்கள் வடலூரில் சமாதி வச்சாங்களாம். அதாவது அவங்க உறவினர்லாம் பார்த்தீங்கன்னா வடலூரில் வந்து வள்ளல் பெருமானை எழுப்புவார்னு சமாதி அங்கே வச்சுருக்காங்க. ஏன் பல பிராமணர்கள் கூட இப்படி செஞ்சாங்களாம் அந்த டைமில். ராமலிங்க சுவாமிகள் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலாம் ஆண்டு மேட்டுக்குப்பம் சித்தி வளாக திருமாளிகையில் உள்ள ஒரு அறையில் திருக்காப்பிட்டு கொண்டாராம். அந்த அறையில்தான் vallalar எப்போதுமே தியானத்தில் இருப்பாராம். அவர் அந்த கதவை யாரும் திறக்க வேணாம்னு தன்னோட சீடர்களுக்கு கட்டளையிடுவாராம். அப்படி ஒரு நாள் அந்த அறையில் உள்ளே போனவர் தான் தன்னுடைய கடவுளான arutperumjyothi ஆண்டவரிடத்தில் கலந்து விட்டதாக குறிப்பிட்ட காலம் கழித்து மீண்டும் வெளிப்பட்டு அருள் புரிவார் என்றும் சொல்லப்படுகிறது. வள்ளலாரோட பாட்டை அந்த காலத்தில் வாழ்ந்த பல பெரிய அருளாளர்கள் வள்ளலாரின் அருள் சக்தி உண்மைன்னு ஒத்துக்கிட்டாங்களாம். ஏன்னா அந்த பாடல்கள் சாதாரண ஒருவனால் பாடிட முடியாதுன்னு எல்லா வகையான சித்திகளை உணர்ந்து அடைந்த ஒருவனால் தான் இந்த மாதிரிலாம் பாட்டை இயற்ற முடியும்னு சொன்னாங்களாம். இனி வரும் காலங்களில் ராமலிங்க சுவாமிகள் சரித்திரமானது பலரின் அருள்நெறி வளர்ச்சிக்கு வழிகாட்டும்னு அந்த மாவட்ட ஆட்சியர் அப்போ அந்த அவர் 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 விடுத்த அறிக்கையில் முடிவுரையாக சொல்கிறாரு இந்த விஷயத்த. அன்பர்களே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் மேலும் இது போல் வள்ளலாரை பற்றி பேச வாய்ப்பு வழங்க வேண்டும்னு இப்போதைய arutperumjyothi கடவுளான திரு அருட்பிரகாச வள்ளலிடம் விண்ணப்பம் செய்கிறேன். நன்றி, வணக்கம்.